பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் எழுபத்தி நாலாம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி சிறப்பாக அவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார்கள். அதைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வும் நடைபெற்றது. வச்சுக்கோ, கிட்ட வச்சுக்கோ, ஆடியோ பண்ணுறது கிட்ட வச்சுக்கோ.
சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவா.
பேசு, ஓடிங்க.
மரியாதைக்குரிய
சவுண்டா சவுண்டா.
பாரதத்தின் புகழை உலகரங்கில் உச்சியில் ஊற்றி காட்டிக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவருடைய எழுபத்தி நாலாவது பிறந்தநாள் முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் பாரத பிரதமருடைய பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. கொண்டாடும் விதமாக பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. அதன் ஒரு பிரிவாக பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் திரு க தணிகாசலம்ஜி அவர்களும், மாநில செயற்குழு உறுப்பினர் ஜி வி பிரகாஷ் அவர்களும், மாவட்ட பொதுச் செயலாளர் திரு பாலமுருகன்ஜி அவர்களும், நகரத் தலைவர் திரு பாஸ்கர் அவர்களும் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் பி தனலட்சுமி அவர்கள் மற்றும் ஆற்காடு நகர பொதுச் செயலாளர்கள், மகளிரணி மற்றும் மாவட்ட ஆற்காடு நகர நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வணக்கம். நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய எழுபத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு நம் ஆற்காடு நகரத்தில் இன்று உறுப்பினர் சேர்க்கை மற்றும் மரக்கன்றுகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இதை அனைவரும் பயன்பெற்று இனிய வாழ்த்து அவருடைய வாழ்த்தையை நாம் தர வேண்டும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.